ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் யுவன். இனி நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூரில் மிக பிரம்மாண்டமாக நடக்கிற velangadu thiruvizha தாங்க போக போகிறோம். பொற்கொடி அம்மன் திருவிழா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 4 ஊரும் சேர்ந்து நடத்துகிற ஒரு வில்லேஜ் திருவிழாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பர்சன் பாயிண்ட் ஆஃப்ல இருக்க போது நீங்களே அந்த இடத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி இந்த வீடியோ இருக்க போது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம்.
8 hours later.
சரியான ஜனங்க.
நிறைய கடைங்க, ஃபுல்லாக எக்கச்சக்கமான கடைங்க தான். மழை வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சரியா சேர் ஆயிடுச்சு. எப்படி இருக்கு பாருங்க, ஃபுல்லாக சேர். ஓரளவுக்கு லைட்டிங் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பொரி, அல்வா, சிப்ஸ் கடை. கோவிலுக்கு கிட்ட வந்துட்டோங்க. வேற என்ன பண்றது தெரியல, இருக்கிற கடைங்களை தான் அப்படியே காட்டின்னு போக வேண்டியதா இருக்கு. அருமையா இருக்குங்க லைட் செட்டப், டெக்கரேஷன், அம்மனுடைய லைட் செட்டப், சீரியல் லைட்.
ஏங்க காட்பாடி கல்பனான்னு சொல்லிட்டு இங்க வந்து அவங்க கணவர் மனைவி வந்துட்டாங்க, கணவன் ஆள் இல்லை.
இங்க வந்து பயங்கர ஜனமா இருக்குங்க. உள்ள போய் சாமி கும்பிடுவது ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ சொன்னவங்க இங்கேதான் இருக்கணும்.
எவ்வளவு ஜனமா இருக்கு பாருங்க
காட்பாடி கல்பனா வந்துட்டாங்க, அவங்க கணவர் வாங்க. கழிஞ்சூர்ல இருந்து வியாபாரி அப்படின்ற ஒரு கல்பூர்ல இருந்து வியாபாரி என்கிற கோவிந்தராஜன் வந்திருக்காரு. இங்க வாங்கப்பா. கழிஞ்சூர் கழிஞ்சூர்.
உடனடியாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு வரவும். உங்களுக்காக உங்க நண்பர்கள் நவீன், தினேஷ் இங்க வெயிட் பண்றாங்கப்பா, உடனடியாக வாங்க. தனஞ்செழியன் மாப்பாச்சி சித்தூரை சேர்ந்தவர் உடனடியாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு வரவும்.
ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா பயங்கர ஜனமா இருக்கு. இப்போ உள்ள போய் காட்ட முடியுமான்னு தெரியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எடுத்து காட்டுறேங்க. ஓகேங்களா, வாங்க போலாம் உள்ள. எங்க உள்ளதாங்க கோவில், வாங்க அப்படியே போலாம்.
காவல்துறை அறிவிப்பு. பக்த கோடிகள் அனைவரும் தாங்கள் கொண்டு வந்துள்ள உடைமைகள், செல்போன், நகைகள், விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளவும்.
ஸோ அந்த பொம்மையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களாங்க, இங்கே தான் அந்த காணிக்கையை வந்து செலுத்துவாங்க.
உங்களுடனே களவு செய்யும் நபர்கள் உடனிருப்பார்கள். நீங்கள் ஏமாந்த நேரம் பார்த்து பொருட்களை திருடி செல்வார்கள். நீங்கள் கவனத்துடன் செயல்பட்டு அனைவரும் பாதுகாப்பாக சாமி தரிசனம் செய்து செல்லவும். ஈவினிங் டைம் கூட்டம் அதிகமாக இருக்குது. குழந்தைகளை எல்லாரும் பத்திரமா அவங்க கையில பிடிங்க. பெரியவர்கள் தங்கள் குழந்தைகளை பாதுகாப்பாக அழைத்து செல்லவும். குழந்தைகிட்ட செல்போன் கொடுத்துட்டு அவங்க விளையாடிட்டு இருக்கிறதுக்கு அனுமதிக்காதீங்க. செல்போன் நிறைய காணாம போகுதுன்னு கம்ப்ளைண்ட் வருது. எல்லாரும் செல்போனை பாதுகாப்பாக வச்சுங்க.
இங்கே உள்ளதாங்க கருவறை. லைனில் நின்றுட்டு இருக்காங்க பாருங்க ஃபுல்லாக எல்லாரும்.
காவல்துறை அறிவிப்பு. பொதுமக்கள் தங்கள் கொண்டு வந்துள்ள உடைமைகள், தங்க நகைகள், செல்போன், விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்திருக்கவும். சாமி தரிசனம் செய்ய வருபவர்கள் சாமி தரிசனத்தில் மட்டும் கவனம் செலுத்தாமல் தங்கள் உடல் மீது.
அவ்வளோதாங்க. இப்போ அப்படியே நம்ம போயிட்டு அங்கே ரங்கநாட்டினம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே போய் பார்க்க போகிறோம். ஓகேங்களா, வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துருப்பீங்க இலவச தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா கியூவில் நின்றுட்டு இருக்காங்க உள்ளே போகிறதுக்கு. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு வெளியே மட்டும்தான் கவர் பண்ணி காட்ட முடிஞ்சது. இப்போ இங்கே பொம்மையெல்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இங்கே பூஜைலாம் பண்ணது எல்லாமே பார்த்துருப்பீங்க. அந்த உப்பு அதோடைய பூஜைலாம் பண்ணுறாங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே ரங்கநாட்டெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே போய் பார்க்க போகிறோம். ஓகேங்களா, சரி வாங்க போகலாம். இங்கே பாருங்க, ஒருத்தர் தலையில் மேலே வச்சுட்டு போறாரு. என்ன வேண்டுதல் தெரியல நம்மளுக்கு. அந்த பொம்மை பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, அங்கே பாருங்க. ஸோ இங்கே விற்கப்படுறது இந்த பொம்மையெல்லாம் பார்த்தீங்கன்னா கால்நடைக்கு ஏதாச்சும் நோய் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வேண்டிட்டு இருப்பாங்க. அந்த கால்நடைக்கு வந்து சரியானதுக்கப்புறம் இங்கே வந்து நான் வேண்டுதல் வந்து நிறைவேற்றுக்கிறேன்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த தகுடில் பார்த்தீங்கன்னா கண்மலர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்க அந்தந்த உறுப்புக்கான ஒரு தகுடில் வந்து இது பட்டிருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நோய் வந்து அவங்களுக்கு இதாக இருக்கும். அது வந்து சாமி கிட்ட வேண்டிட்டு இருப்பாங்க ஆல்ரெடி. அவங்களுடைய நோய் வந்து சரியானதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த கண்மலர் அவங்க உடம்புல எங்கே அடிபட்டிருக்கோ அதுக்கான ஒரு இது வந்து தகுடு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உண்டியில வந்து போட்டு அவங்களுடைய வேண்டுதல் வந்து வந்து நிறைவேற்றிக்கிறாங்க. அற்புதங்க, பயங்கர ஜனமா இருக்கு. ஸோ அந்த கண்மலர்லாம் இங்க இருக்கு பாருங்க.
பாருங்க, அந்த இதெல்லாம் உடம்புல, கண்ணில், காலில் அந்த தகுடு தாங்க இது. சரி ஓகே வாங்க, அப்படியே நம்ம ரங்கராட்டம்லாம் இருக்கு, அதை போயிட்டு நம்ம அப்படியே பார்க்கலாம். ஓகேங்களா? இங்கேருந்து பாருங்க, பயங்கரமாக கலர்ஃபுல்லாக இருக்கு. சரி வாங்க, அப்படியே நம்ம டைரக்டா அங்கே போய் பார்க்கலாம். ஓகேங்களா? பயங்கர கடைங்களும் இருக்குங்க, நிறைய ஃபுல்லாக வந்து கடைங்க தாங்க. பொறி கடை, நிறைய கடைங்க இருக்கு. உள்ள இங்கே தாங்க கோயில், அம்மனுடைய விமானம் கோவில் இங்கே தாங்க. உள்ள போய் அம்மனை தரிசனம் பண்ண முடியாது நம்மளால. அதனால வந்து நம்ம விமானத்தை வந்து தரிசனம் பண்ணிட்டு போலாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இங்க புது புது வண்டி வாகனங்கள்லாம் பாத்தீங்கன்னா இங்க பூஜை பண்ணிட்டு போறாங்க. அதுவும் வந்து ரொம்ப சிறப்புங்க. இங்கிருந்து பாருங்க எவ்வளவு ஜனமா இருக்குன்ட்டு, பயங்கர ஜனமா இருக்குங்க. நம்ம உள்ள போய் சாமி தரிசனம் பண்ண முடியல. இங்கிருந்து நம்ம விமானம் தரிசனம் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? சரி வாங்க, நம்ம அப்படியே போயிட்டு இங்க இந்த ரங்கராட்டனம் அதெல்லாம் இருக்கு, அங்க போயிட்டு அப்படியே கொஞ்சம் வைப் பண்ணலாம். ஓகேங்களா? க்ளூல நிக்கிறாங்க பாருங்க உள்ள போய் தரிசனம் பண்றதுக்கு. இது இந்த பக்கம் வந்து என்ன தரிசனம் தெரியல, இல்ல இலவச தரிசனமா தெரியல. இங்க சிறப்பு தரிசனம் போட்டிருக்குங்க, 20 ரூபான்னு போட்டிருக்கு. அதுதான் நினைக்கிறேன் இந்த பக்கம். அந்த பக்கம் நம்ம ஃப்ரீ தரிசனம் வந்து பார்த்தோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கிருந்து பாத்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு ஏகப்பட்ட ரங்கராட்டினம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குழந்தைகள் விளையாடுற அந்த விளையாட்டு எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய ஸ்நாக்ஸ், சாப்பிடுறது ஃபுட்டு எல்லாமே இருக்கு. ஓகேங்களா? இங்கிருந்து பாருங்க, பங்கமா இருக்கு. போய் பார்க்க போறோம், ஒரு ஒரு இதுவா போய் பார்க்க போறோம். ஓகேங்களா? இங்கிருந்து பாக்கிறதுக்கு அந்த சூப்பரா இருக்குங்க, கலர்ஃபுல்லா. சரி வாங்க அப்படியே போலாம். அப்படியே இருக்குது, அப்படியே ரேண்டமா பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாங்க. ஓகேங்களா? எல்லா கிட்ஸ் விளையாடுற விளையாட்டுகள். சின்ன கார் ஓட்டுறதுங்க, நல்லா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா அப்படியே சுத்தி சுத்தி வரும். அது ஒரு போட் மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. அந்த பக்கம் அந்த டிராகன் இது கிட்ட போய் பார்க்கலாம். ஓகேங்களா?
இதான் பெரிய பெரிய ரங்கராட்டினம் இருக்கு, அதையும் போய் பார்க்கலாம் கிட்ட. இது ரன்னிங் ஆகுது. மாத்தி மாத்தி சுத்துங்க, தலையை வந்து சரியா வலிக்கும். மாத்தி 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 சுத்தும். மிகப்பெரிய ரங்கராட்டினம் இங்க ஒண்ணு இருக்கு, அந்த பக்கம் ஒண்ணு இருக்குது, அந்த பக்கம் ஒண்ணு இருக்குது. சுத்தி சுத்தி இருக்குதுங்க. பார்க்கறதுக்கு செம்மையா இருக்கு. இங்க பார்த்தோம்லங்க டிராகனுங்க. இங்க பாருங்களேன், இந்த ரங்கராட்டத்துக்கு பாத்தீங்களா, இந்த ரங்கராட்டத்துக்கு எவ்வளோ ஜனம் கியூ நிக்குது பாருங்க. ஃபுல்லாச்சுன்னா தான் வந்து ரவுண்டே போவோம், ரவுண்டே எடுப்பாங்க இந்த ரங்கராட்டத்துக்கு. சரியான ஸ்பீடுங்க இந்த டிராகன். இது பெருசா இருக்கு. செம்மையா ஜாலியா என்ஜாய் பண்ணி விளையாடுறாங்க. நம்மளுக்குலாம் இந்த இது வந்து கிடைக்கலங்க. நம்ம விளையாடுறதுக்கு இதெல்லாம் கொடுத்து வைக்கல. அப்போ இப்ப பாருங்களேன், இது வந்து நம்ம முன்னாடி பார்த்தோம் பாத்தீங்களா, அதே மாதிரி வந்து சின்னது சுத்தி சுத்தி போவோம் பாத்தீங்களா, கார் மாதிரி ஒரு போட் மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம அந்த கேம் பார்த்தோம் விளையாடுறது. ஸோ இதெல்லாம் நம்ம கொடுத்து வைக்கலங்க, நம்மளுக்கு விளையாட முடியல. அந்த இதெல்லாம் பார்த்தோம். இங்க பாருங்க, அதை விட அல்டிமேட்டா இருக்கு, பயங்கர பங்கமா இருக்குது இந்த நீச்சல்ல வந்து போட்டிங்.
அழகா குழந்தைங்களாம் விளையாடிட்டு இருக்கு ஜாலியா. போட்டிங் ரொம்ப அற்புதமா பண்ணிருக்காங்க பாருங்களேன். இந்த இடத்துல ஒரு எப்படி சொல்றது, தண்ணியை வந்து நிரப்பிட்டு ஒரு தொட்டி மாதிரி அற்புதமா இருக்கு. குதிரை மேல உட்காந்து சவாரி பண்ற மாதிரி இருக்கு பாத்தீங்களா. இதெல்லாம் நம்ம அதிகமா நம்ம ஊர் திருவிழாவிலே நம்ம பார்ப்போம், சின்ன சின்ன ஊர் திருவிழாவிலே. அவ்வளவுதான், ஸ்டாப் ஆயிடுச்சு. இதுல வந்து நடுவுல பாத்தீங்கன்னா ஊஞ்சல் மாதிரி இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வீடியோ பார்த்துருப்பீங்க இதுக்கு பின்னாடி. ஸோ நான் பேசுறது வந்து உங்களுக்கு வந்து கிளியரா வந்து கேக்குதான்றது தெரியல. சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்குங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த விளையாடுறது ஃபுல்லா பாத்தீங்கன்னா விளையாடுறது தான் இருக்கு. நல்ல ஒரு இந்த இடத்துல வந்தீங்கன்னா இந்த திருவிழாக்கு நல்ல ஒரு சூப்பரா இருக்குங்க. ஃபுல்லா சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா ரங்கராட்டனம், போட்ல போற மாதிரி அது மாதிரிலாம் இருக்கு. பாக்கிறதுக்கு வந்து வேற லெவல்ல இருக்கு. ஃபுல்லா பாத்தீங்கன்னா விளையாடுறது இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாப்பிடுறது, இந்த நம்ம பொரி, அல்வா, அதுக்கப்புறம் பானிபூரி, அது மாதிரி சொல்லிட்டு நிறையவே இருக்குங்க. ஸோ இந்த திருவிழாக்கு வந்தா நம்ம நல்லா ஒரு சூப்பரா இருக்குங்க. ஜாலியா வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு போலாங்க. ஓகேங்களா? சரி வாங்க, அடுத்தடுத்து போய் பார்க்கலாங்க. இந்த டிராகன் இது பார்த்தோம் பாத்தீங்களா, இது வந்து பெருசா இருக்குன்னு நினைக்கிறேங்க. எல்லாத்தோட நம்ம பார்த்திருப்போம். ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பங்கமா இருக்கு போதுங்க. சரியா வைப் பண்ணிட்டு இருக்காங்க, செம என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. போக போக வந்து ஸ்பீடு ஏறினே இருக்குது, ஹைட்டும் போயினே இருக்குது. ரொம்ப நேரமா நின்று பார்த்துட்டு இருக்குங்க, எப்போ சுத்தும்ன்ட்டு. பார்த்தா லைட்டா சுத்துற மாதிரியே இருக்கு ஸ்பீடா. ஓகே ஓகே, இப்பதாங்க சுத்துது ஸ்பீடா. வாவ், இவ்வளவு நேரம் நின்னுக்கே ஒரு நல்லா இருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்திருக்கேன். நம்ம ஒர்க்கையும் பார்த்துட்டு சைடில் பார்த்தீங்கன்னா சேனலுக்காக வந்து நம்ம வீடியோ எடுக்கணும்னா கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. தேர்லாம் பார்த்துருப்பீங்க, மிக பிரம்மாண்டமாக இருந்தது. velangadu பொற்கொடி அம்மன் திருவிழா, 4 கிராமம் வந்து சேர்ந்து நடத்துகிற வில்லேஜ் திருவிழாங்க. இந்த திருவிழாக்கு நீங்களும் வரணும்னு ஆசை பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவிழா வந்து நடைபெறுதுங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்களும் வந்து சாமி தரிசனம் பண்ணுங்கள். இங்கே திருவிழா வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே பிரம்மாண்டமாக அற்புதமாக இருக்குங்க. ஓகேங்களா? ஓகேங்க, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். ஓகே, பாய். உங்கள் யுவன்.